இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக Pepper chicken தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. Pepper chicken பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். எலும்பு கறியுமா ஈரலுமா சேர்த்து கலந்து போட்டு வாங்கி இதை ஒரு மூணு தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயத்தை நல்லா நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன் கிரேவியில் சேர்க்கறதுக்காக. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் வந்து முழு மிளகு சேர்த்துக்கிறலாம். அரை கிலோ கறிக்கான அளவு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையுமே நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பவுடர் அந்த மாதிரி அரைச்சிக்கிறலாம். கிரேவி பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகாவை அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வசங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நாம் வந்து இந்த பெப்பர் சிக்கனை தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இதோட டேஸ்ட்டும் வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு இதை நல்லா கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மிளகு மசாலாவில் முக்கால் பங்கு உள்ளே சேர்த்துக்கலாம், கால் பங்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பொடி ஐட்டம் சேர்க்கும் போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற கறியை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த மசாலாவும் வெங்காயமும் கறியில் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு இதை நல்லா பரட்டி விட்டுக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு வந்து இன்னும் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடிக்கு வந்து இதை கலந்து விட்டுக்கிறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே விட்டுறலாம். ஒரு மூடி வச்சு கவர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருதில்ல. இப்போ வந்து நம்ம கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போய் கறி வந்து நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் வந்து அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிரேவி நல்லா பச்சை மணம்லாம் போய் கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கறி வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கறியும் நல்லா வெந்துருச்சு.
கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் கால் பாகத்தை நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து புதினா, ஒரு கொத்து மல்லி, இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபைனலாக சேர்க்கும்போது நம்ம கிரேவியோட டேஸ்ட்டும் வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு வந்து கிரேவியோட டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்சோன்னா கிரேவி வந்து ரொம்ப திக்காக கிடச்சிரும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இப்போமே நம்ம ஆஃப் பண்ணோன்னா டைம் ஆக ஆக நல்லா வந்து கிரேவி கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி வந்து நல்லா திக்காக கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ வந்து இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட Pepper chicken வந்து ரொம்ப சூப்பராக மணமாக சுவையாக தயாராகிருச்சு. இதோட டேஸ்ட்டுக்கும் வாசத்துக்கும் என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பவுடர் அரைச்சி சேர்த்துருக்கோம். இன்னொன்று தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கோம். கட்டாயம் வந்து இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் ஸ்கிப் பண்ணிடாமல் நீங்கள் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.